தோழர் ஜீவா காந்தியடிகள் சந்திப்பு குறித்து எதிர்கால சந்ததியினர் தெரிந்து கொள்ளவே சிராவயலில் மணிமண்டபம் அமைக்கப்படுகிறது. அமைச்சர் பெரியகருப்பன் பேச்சு. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே சிராவயல் பொட்டலில் செய்தி மக்கள் தொடர்புத்துறை சார்பாக சுதந்திர போராட்ட காலத்தில் காந்தியடிகள் தோழர் ஜீவாவை சந்தித்ததன் நினைவாக ரூபாய் மூன்று கோடி மதிப்பீட்டில் நினைவு மணி மண்டபத்திற்கான அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. இதில் கூட்டுறவுத்துறை அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பன், சிவகங்கை நாடாளுமன்ற உறுப்பினர் கார்த்திக் ப சிதம்பரம், மாவட்ட ஆட்சியர் ஆசாஜித், காரைக்குடி சட்டமன்ற உறுப்பினர் மாங்குடி உள்ளிட்டோர் கலந்து கொண்டு அடிக்கல் நாட்டினர். விழாவில் பேசிய கூட்டுறவுத்துறை அமைச்சர், தமிழ் மொழிக்காக பாடுபட்டவர்கள், சுதந்திரத்திற்காக பாடுபட்டவர்கள், சான்றோர் பெருமக்களை கௌரவப்படுத்துவதிலும் அவர்களை முன்னிலைப்படுத்துவதிலும் இந்த அரசு முனைப்போடு செயல்பட்டு வருகிறது என்றார். தோழர் ஜீவா இந்த பகுதியில் ஆசிரியராக இருந்த நேரத்தில் காந்தியடிகள் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு அவரை சந்தித்த வரலாற்று சிறப்புமிக்க சந்திப்பை நிலைநிறுத்துகின்ற வகையில் பல சந்ததியினரும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற உணர்வோடு ஒரு அடையாள சின்னமாக இந்த மணிமண்டபம் இங்கே அமைக்கப்படுகிறது என்றார். எதிர்காலத்தில் திருமணம் போன்ற சுபகாரியங்கள் கூட இந்த மண்டபத்திலேயே நடைபெறலாம். இதில் நூற்றுக்கணக்கில் ஆயிரக்கணக்கில் கூட மக்கள் வந்து செல்லக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது. இந்நிலையில் வரக்கூடியவர்கள் அந்த நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வது மட்டுமல்லாமல் இங்கு அமைந்திருக்கக்கூடிய இந்த மண்டபத்தில் இருக்கக்கூடிய அண்ணல் காந்தியடிகள் தோழர் ஜீவா மணி மண்டபத்தையும் பார்ப்பதற்கான வாய்ப்புகள், அவர்களுடைய பெருமைகளை அறிகிற வாய்ப்பும் இருக்கிறது என்றார்.
நம்முடைய நாட்டிற்கு தியாகம் செய்து தங்களை அர்ப்பணித்துக் கொண்டவர்கள், மொழிக்காக சாதனைகளை படைத்து காட்டியவர்கள், மொழி வளர்ச்சிக்காக பாடுபட்டவர்கள், இப்படி அந்த சான்றோர் பெருமக்களையும் கௌரவப்படுத்துவதில், அவர்களை முன்னிலைப்படுத்துவதிலும் இந்த அரசு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் முனைப்போடு செயல்பட்டு வருகிறார்கள். தோழர் ஜீவா அவர்கள் நம்முடைய இந்த பகுதியில் ஆசிரியராக இருந்த நேரத்தில் சுற்றுப்பயணம் மேற்கொண்ட காந்தியடிகள் அவர்கள் தோழர் ஜீவா அவர்களை பற்றி கேள்விப்பட்டு அவரை சந்திப்பதாக வரலாறு இருக்கிறது. அந்த வரலாறு இன்று மட்டுமல்ல, தொடர்ந்து எதிர்கால சந்ததியினருக்கும் தெரிய வேண்டும் என்ற உணர்வோடு அந்த வரலாற்று சிறப்புமிக்க சந்திப்பை அதை நிலைநிறுத்துகின்ற வகையில் ஒரு அடையாள சின்னமாக ஒரு மணிமண்டபம் இங்கே அமைக்கப்படுகிறது. அதற்கான எதிர்கால சந்ததியினரும் அவர்களுடைய அந்த சந்திப்பை போற்றி புகழ வேண்டும், பெருமைப்பட வேண்டும் என்ற உணர்வோடுதான் அரசின் சார்பிலே இங்கே அண்ணல் காந்தியடிகள் தோழர் ஜீவா அவர்கள் பெயரிலே ஒரு மணிமண்டபம், ஒரு பல்நோக்கு மண்டபமாகவும் இந்த மண்டபம் இங்கே அமைக்கப்பட்டிருக்கிறது.
இதற்காக தமிழ் வளர்ச்சித்துறையின் சார்பில் அரசாணை வெளியிடப்பட்டு அதற்காக மூன்று கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு ஒப்பந்த புள்ளிகள் கோரப்பட்டு இன்று அதனுடைய பணியை நாம் இங்கே தொடங்கி இருக்கிறோம். இதில் ஏறத்தாழ ஒன்பதாயிரத்தி எழுபது சதுரடி பரப்பளவு கொண்ட கட்டுமான பணிகள் இங்கே நடைபெற இருக்கிறது. ஏன்னா இன்றைக்கு இந்த இடம் வந்து நடமாட்டம் இல்லாத ஒரு இடமாக இருந்தாலும் கூட எதிர்காலத்தில், ஏன்னா இதை கட்டுவதற்கு ஒரு ஒன்னே கால் ஏக்கர் இடம் தேவைப்படுகிறது. அப்படிப்பட்ட இடம் ஊரினுடைய மையப்பகுதிகளில் எங்கும் இல்லாத காரணத்தாலும், குறிப்பாக தோழர் ஜீவா அவர்கள் பணிபுரிந்த அந்த பள்ளி என்பது காலப்போக்கிலே அது நிர்மாணமாகிவிட்ட காரணத்தால் அதற்காக அங்கு இப்பொழுது ஊராட்சி மன்ற அலுவலகம் செயல் செயல்படுவதற்கு கட்டி முடிக்கப்பட்டு திறப்பு விழாவும் நடந்தது. அங்கும் கூட அண்ணல் காந்தி அவர்களையும் தோழர் ஜீவா அவர்களையும் மையப்படுத்தி அவர்களுடைய பெயரையும் அந்த அறைக்கு ஒதுக்கி கூட்டரங்கத்திற்கு அந்த பெயரையும் வைத்து அவர்களுடைய படங்களையும் இடம்பெறச் செய்திருக்கிறார்கள். கடந்த ஓராண்டு காலத்திற்கு மேலாக இதற்கான இடம் தேடுதல் பணிகளை அரசின் சார்பிலே மேற்கொள்ளப்பட்டு இந்த இடம் இறுதி செய்யப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு இங்கே பணி துவங்கப்படுகிறது. குறிப்பாக எதிர்காலத்தில் திருமண வைபவங்கள் போன்ற சுபகாரியங்கள் கூட இந்த அரங்கத்திலே மண்டபத்திலே செய்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஒரு சுபகாரியம், ஒரு திருமணமோ அல்லது இன்ன பிற நிகழ்ச்சிகளோ நடந்தால் ஒரு நூற்றுக்கணக்கில் ஆய ஆயிரக்கணக்கில் கூட மக்கள் வந்து செல்லக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த நிலையில் வரக்கூடிய அவர்கள் அந்த நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வது மட்டுமல்லாமல் இங்கு அமைந்திருக்கக்கூடிய இந்த மண்டபத்தில் இருக்கக்கூடிய அண்ணல் காந்தியடிகள், அதை போல தோழர் ஜீவா அவர்களுடைய இந்த மணிமண்டபத்தையும் பார்ப்பதற்கான வாய்ப்புகள், அவர்களுடைய பெருமைகளை இவர்கள் அறிவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது என்பதை நான் இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன். வரலாற்று சிறப்பு மிக்கவர்களுக்கு வரலாற்றில் தனக்கென ஒரு சிறப்பான தியாகங்களை செய்திட்ட அந்த பெருமக்களுடைய பெருமைகளை வெளிக்கொணர்கின்ற பணிகளை இன்றைக்கு இந்த அரசு மேற்கொண்டிருக்கிறது என்பதை நான் பணிவோடு சுட்டிக்காட்ட கடமைப்பட்டதில் நம்முடைய மாவட்டத்திற்கு மட்டும் ஏராளமான இது போன்ற வரலாற்று நிகழ்வுகளை உருவாக்குகின்ற பணிகள் அறிவிக்கப்பட்டு செயல்படுத்தப்பட்டு வருகிறது. நம்முடைய மாநில உரிமைகளை காப்பதிலும் இழந்த மா உரிமைகளை மீட்பதிலும் நம்ம நம்ம பிறரால் இருட்டடிப்பு செய்யப்பட்ட தமிழர்களுடைய பெருமைகளை வெளிக்கொணர்வதிலும் முதலமைச்சர் அவர்கள் கலைஞரைப் போல பேரறிஞர் அண்ணாவைப் போல செயல்படுகிறார் என்பதற்கு இவையெல்லாம் எடுத்துக்காட்டுகள் என்பதை இந்த நல்ல நேரத்தில் எடுத்துச் சொல்லி ஒப்பந்ததாரர் அவர்கள் இந்த பணியை குறிப்பிட்ட காலத்தில் முடித்து, எவ்வளவு நாள் டைம், ஒன்பது மாதங்கள் அதற்கான பணி முடிப்பதற்கான அவகாசம் வழங்கப்பட்டிருக்கிறது. அதற்குள்ளதாகவே முடித்து தர தந்து நேர்த்தியான முறையில் இந்த கட்டிடத்தை கட்டி முடித்து தர வேண்டும் என்று நான் உங்களையெல்லாம் அன்போடு கேட்டுக்கொண்டு.